அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பத்துப்பாட்டு நூல்கள் அதன் ஆசிரியர் யாருன்னு பார்க்குறோம். திருமுருகாற்றுப்படை, இதோட ஆசிரியர் நக்கீரர். பொருநராற்றுப்படை, இதோட ஆசிரியர் முடத்தாம கண்ணியார். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார். மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார். நெடுநல்வாடை நக்கீரர். முல்லைப்பாட்டு நப்பூதனார். இந்த பத்துப்பாட்டு நூல்களில் மிகப்பெரிய நூல் வந்துட்டு மதுரை காஞ்சி. சிறிய நூல் வந்துட்டு முல்லைப்பாட்டு. நன்றி.